ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அங்கே பாருங்கள், நான் படுத்துட்டு இருந்தாங்க. பாவம் விட்டுறலாம் அப்படின்னு பார்த்தேன். சரி, வெயில் நேரத்தில் தண்ணிக்கு தான் வச்சதுன்னா என்ன பண்ணுறது? மூணு பேரும் படுத்துட்டு இருக்கிறாங்க. பிடிச்சி தண்ணி கட்டி மறுபடி கட் மறுபடியும் என்ன பண்ணலாம்? இதுக்கு பில்லு தேவையில்லை, இந்த குட்டி பாப்பாளுக்கு தேவையில்லை, செவலைக்கு கொஞ்சம் போடணும், பெரியமாட்டுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. அப்புறம் நேற்று பர்த்டேக்கு போயிட்டு நல்லபடியாக செஞ்சு, என்ன செஞ்சோம்? ஒன்றும் செய்யலை. அவங்க செஞ்சு வச்சுருந்தாங்க, சாப்பிட்டு கேக்கு செம்ம சூப்பராக இருந்துச்சு. அதுவும் ம் அடிப்பொலியானும் சாப்பு அடிச்சுக்கிறக்கு ஆளே இல்லை, அந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் ஒருத்தவங்களுக்கு பிடிக்கலினாங்க. சரி, அது அவங்க விருப்பம், ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒவ்வொரு விருப்பமும் இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. செம்ம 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 சூப்பராக இருந்துச்சு. பார்க்குறக்கு கொஞ்சம் பிடிக்கலைனாலும் மற்றபடிக்கு சூப்பராக இருந்துச்சு. மேடம் படுத்துட்ருக்காங்க. மேடம் அவுத்துட்டு போயிட்டு அவுத்துட்டு போயிட்டு ஃபஸ்ட்டு இவங்களை தண்ணி கட்டுவோம். கட்டிட்டு அப்புறமா மற்றவங்களை கட்டுவோம். முதல்ல தண்ணி நீக்கி விடவே இல்லை, தண்ணி நீக்கி விட்டுறலாம். அப்புறம் பெரியமாடு பார்க்குது, வந்துட்டியா அப்படின்னு பார்த்து பார்க்க தெரியுது உங்களுக்கு. ஏண்டி திரும்பிச்சு. என்னென்னமோ சொல்லணும்னு நினைக்கிறது, அப்போதைக்கு வீடியோ எடுக்க முடியாதுன்னு கம்முன்னு விட்டுறது. அவங்கெல்லாம் பேசும்போது அப்படியே கல்வெட்டில் செதுக்கி வச்சுட்டு இருந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோணும், அந்தளவுக்கு பேசுவாங்க. நம்மளுக்கு அதில் எல்லாம் எதுவுமே வராது, எல்லளவும் சுட்டு போட்டாலும். சின்ன பாப்பாவா பெரிய பாப்பாவா ரெண்டு பேருமே நல்லா பேசுகிறாங்க. நம்மளுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி பேச வர மாட்டேங்குதுன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே. ம் அப்புறம் என்னங்க, மழை இன்னைக்கு மோ மே சி மோடம் போட்டுருந்த மாதிரி இருந்தது. அப்புறம் வாய்க்கால சீ பளிச்சுன்னு வச்சுருக்குறோம். சீவியாச்சு. கொஞ்சம் வாய்க்கால பில்லு பிடுங்குச்சு. That means நீ அடுத்தது மாடு பிடிச்சி தண்ணி கட்டலாம். என்னமோ பேசணும்னு நினச்சி வச்சுருந்தேன், எல்லாமே மறந்து போச்சு. மாடு கூடிய விரைவில் கன்று போட்டுரும் அப்படின்னு நம்பிக்கையோட நம்பிக்கையோடையே தான் இருக்கிறேன். அதை செவல மேலே வச்சுருந்த நம்பிக்கை இப்போ தான் கொஞ்சமாக ரிலாக்ஸ் பண்ணி, சரி இது இப்போதைக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி வச்சுருக்கிறேன். அப்புறம் ரெண்டு பேர் கேட்டிருந்தாங்க. அவங்க கேட்டோன்னே எனக்கே சந்தேகமாயிடுச்சு, நினச்சி மாடு செனையாத்தான் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி. எங்கள் அம்மாட்ட கேட்டேன், கண்டிப்பாக கன்ஃபார்ம் தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு இந்த மாட்டுக்கு ஊசி போடுறப்ப தான் ஃபஸ்ட்டு மாடு நான், அதாவது ஈத்து மாடு ஊசி போட ஸ்டார்ட் பண்ணது. ஒரே நிமிஷம் பூதமாட்டு இருக்குது.
இந்த மாடு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஊசி போடுறதுக்கு, எங்கே போகிற வா, ஊசி போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணது. ஏன்னா அதுக்கு முன்னாடியெல்லாம் அந்த மாதிரி மாடு இந்த மாதிரினா மாடே வச்சுருந்தது இல்லைன்னா தலையீத்து வச்சுருப்பேன், ஊசி ஓடுவோம், விற்றுருவோம், அப்புறமா அவ்வளோதான். அப்புறம் இந்த மாடு தான் ஈத்து மாடு ஊசி போட்டது. நம்மளுக்கு ஃபஸ்ட்டு எப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் கேட்டதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது நம்ம எவ்வளோ பெரிய, அப்போது எதுவுமே தெரியாது, இதை ஃபஸ்ட்டு மாடு அப்படிங்கிறதுனால இப்போவுமே எதுவும் தெரியறதில்ல. அதனால் இப்போ தான், அதாவது என்ன சொல்கிறது, அப்போதைக்கு ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஊசி போட்டப்போ மூணு மாதம் வெயிட் பண்ணணுன்னே தெரியாதுங்களா. ஒரு பாஞ்சு நாள் பதினெட்டு நாள்லேயே ஒரு ரெண்டாவது ஊசி போட்டுன்னு நினைக்கிறேன். ஓட வந்தவரும் ரொம்ப நல்லவர், காசு வாங்கிட்டு ஊசி போட்டுட்டு போயிட்டார். பதினெட்டு நாளாக என்னமோ தான் நினைக்கிறேன். அது சொல்லலாம்ல, நம்மளுக்கு தெரியாதுன்னா சொல்லியிருக்கலாம், அவங்க சொல்லலை. அந்த மாதிரி நடந்துச்சு. மொத்தம் இவளுக்கு மூணு தடவை ஊசி போட்டிருக்கேனா, மூணு தடவை மறந்துட்டேன். எ ஒரு தடவை ஊசி போட்டு நிஜமாவே ஒன்று வந்து அஞ்சாவது மாதம் ஒன்றாந்தேதி ஊசி போட்டது, மறுபடியும் வந்து மறந்துட்டேன். பதினெட்டு நாள்லேயோ இருபது நாளுக்குள்ளேயோ மறுபடியும் ஒருக்கா போட்டாச்சு. அந்த மூணு மாதம் வெயிட் பண்ணணுன்னே எனக்கு அந்த அளவுக்கு அந்த அறிவும் கூட இல்லாமல் இருந்தேன் அந்த அப்போ. இப்போ கொஞ்சம் நான் அதுக்குள்ளே பத்து மாதத்துக்குள்ளேயே ரெண்டு எத்தனை டாக்டர் வர சொல்லி எத்தனை கன்றாவி பண்ணி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்துருந்தா தெரியும் உங்களுக்கு. நான் ஃபஸ்ட்டு போட்ட வீடியோலாம் தெரியும். அப்பவும் இதே மாதிரி தான் கொஞ்சம் ரொம்ப குழப்பமாக இருக்கும்.
அப்ப என்ன
எதுவுமே எதுவுமே அவ்வளோதாங்க, அப்படிதாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஊசி போட்டால் ஒரு மூணு மாதம் வெயிட் பண்ணும்ல, அந்த வெயிட்டிங் டைமிங் கூட நான் கொடுக்கல, அதுவும் கூட தெரியல, கொடுக்கலன்ட்டு இல்லை தெரியல, அந்தளவுக்கு அறிவாளி. அதனால் ரெண்டு தடவை ஊசி போட்டினா மூணு தடவை ஊசி போட்டினாலும் மறந்து போச்சு, மூணு தடவையும் நினைக்கிறேன். அப்புறம் அதான் மேடம் தண்ணி குடிக்கிறாங்க. அதனால் எந்த ஊசிக்கு இவங்க வந்து சினையானாங்கன்னு தெரில. சினையானது ஆயாச்சு. இன்னும் கண்ணுக்குட்டி போடுறதுக்கு உண்டான அறிகுறி தெரியல. ஏன்டா என்னெல்லாம் சோதிக்கிறீங்க, சோதிக்காதீங்கடா சோதிக்காதீங்கடாங்கிற மாதிரி தான் இருக்குது நிஜமாலுமே. நான் எல்லாத்தையும் சோதிக்கிறேன்னா எல்லாரையும் சேர்ந்து என்ன சோதிக்கிறாங்களான்னு தெரில. ஆனால் எல்லாருமே நல்லவங்கங்க வீட்டில், என்னைய ஒருத்தி தவிர. என்ன சொல்கிறது, அவங்க எல்லாமே அவ்வளோ பர்ஃபெக்ட் பிக்சராக இருக்காங்க. நான் மட்டும் அப்படி பிக்சராகவே இருக்கேன். என்ன பண்ணுறதுன்னு தெரில. அப்புறம் என்ன, இன்னைக்கு சாப்பாடு பச்சைப்பயிர் குழம்பு, ரசம், சாப்பாடு. ஒரு ஆளுக்கு உருளைக்கிழங்கு பொரியல், ஒரு ஆளுக்கு கேரட்டு பொரியல் செஞ்சு தயிர் கொண்டு போயிட்டாங்க. அம்மா வீட்டில் இருக்காங்க.
அண்ணன் பசங்க ரெண்டு பேரும் ஊருக்கு போயிட்டாங்க. நேற்று போனவங்க அங்கேயே இருந்துட்டாங்க. சின்னவர் வரமாட்டேன்ட்டாரு. தங்கம். அப்புறம் பார்த்தா இது வந்து காக்கா கொத்தி ஐயோ பயங்கர பிரச்சனை பண்ணிடுச்சு. பொள்ளாச்சி போயிட்டு திரும்பி வரப்பே மருந்து வாங்கிட்டு வந்துட்டேன். மருந்து வாங்கியும் அந்த வச்சு விட்டாச்சு. டாபிக் ஒரு வச்சு விட்டு மறுபடியும் கொஞ்ச நாள்லேயே சரியாக போச்சு. கொஞ்ச நாள்லைனா ஒரு ரெண்டு நாளில் சரியாக போச்சு. அப்புறம் இது எப்படி கடிச்சு கடிச்சு புண்ணாகுதா என்னன்னே தெரில. கிரகம் என்னமோ சொர சொர சொரன்னு அப்படியே வரிசையாக ஃபஸ்ட்டு இந்த இடத்துல எங்கேயோ ஒரு இடத்துல இந்த மாதிரி இருந்தது, மறுபடியும் இப்படி ஆகிட்டே இருக்குது. இப்போதைக்கு என்ன மருந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்னா, வயிற்றுல இந்த இடத்துல இருக்கிறது அது அப்படியே பரவாயில்லையா பார்த்தா இருக்குது. அதுவும் ஈ மொஞ்சி வீணாக போ போகுது. குத் அது ஏதோ பண்ணிடுது, என்ன பண்ணுதுன்னு தெரியறதில்ல. ஃபஸ்ட்டு வேப்பனை வச்சுட்டு இருந்தேன். அப்புறம் டாபிக்யூர் ஐயையோ அதை அடித்து ஒரு ரெண்டு நேரத்துலேயே பரவாயில்லன்ட்டு தோணுச்சு. நல்லா இருக்குது அப்படின்னு, சீக்கிரம் சரியாயிரும் போல் அப்படின்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தா எங்கேயோ பாட்டு பாடுது கோயிலில். அப்புறம் காக்கா கொத்தி ரொம்ப பிளட்டு பிளட்டாக வந்தங்காட்டி ரத்தம் பயங்கரமாக வர ஆரம்பிச்சிருச்சு, ஒழுகுறக்கே ஆரம்பிச்சிருச்சு. அதனால் டாக்டர்கிட்ட கூப்பிட்டு கேட்டங்காட்டி இது சொன்னாங்க. அதனால் பொள்ளாச்சி போயிட்டு வரும்போதே வாங்கிட்டு வந்து மறுபடியும் வச்சேன். வச்ச அன்னைக்கு நல்லா தான் இருந்துச்சு. அப்புறம் மறுபடியும் காக்கா கொத்திடுச்சு. அப்புறம் என்ன, காக்கா கொத்தி கொத்தி டார்ச்சர் பண்ணுது. மேடம் இங்கே சாப்பிட்ருக்காங்க. பெரிய மேடம் போய் இப்போ நாம் இன்னும் என்ன சொல்லலை, என்ன போடலைன்னா தட்டு போடல. சின்னவளுக்கு அதுவே போதும்னு நினைக்கிறேன். அவங்க சாப்பிட்டு தான் இருக்காங்க. அவங்க மட்டும் நின்று இங்கே நின்றுட்டு இருக்காங்க, நின்றுட்டு ஸ்டாண்டிங் லைனில். அப்புறம் இப்போ போட்டு கிளம்ப வேண்டியதான் வீட்டுக்கு. அப்புறம் அவ்வளோதாங்க. இப்போதைக்கு ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை. மாடு எப்போ கன்று போடுன்னு தெரில. அதனால் கன்று போட்டால் மறுபடியும் ஒரு ரொட்டீன் லைஃப்பில் ஒரு சேஞ்ச் ஆகும். ஏன்னா இப்போதைக்கு ஜாலியாக நினச்ச நேரத்துக்கு எங்கே வேணாலும் ஊர் சுற்றலாம் அப்படிங்கிற மாதிரி. என்ன பண்ணுறது, நான் சொல்கிற அது நீங்கள் எப்போ புரிஞ்சுக்கிறீங்கன்னு தெரில. தேவையான நேரத்துக்கு இங்கே இருக்கணுங்கிற அவசியம் இல்லை நான். ஆனால் இன்னும் கொஞ்ச நாள் போனால் பால் கறக்கணும் அப்படிங்கிற கட்டாயம் வந்துருச்சு அப்படின்னா அந்த நேரத்துக்கு நான் வந்து இருக்கணும். காலையில் ஒன்றும் பிரச்சனையாக இருக்காது, சாயங்காலம் எங்கேயாவது போனால் தான் மாட்டிக்குவேன். அது ஒரு ரொட்டீன் லைஃப். பால் கறக்கணும் பால் கறக்கணும் பால் கறக்கணும். இப்போவே மாடு கிடக்குது மாடு கிடக்குது பிரச்சனையாக பண்ணி இருக்கிறவங்களாம். பார்த்துக்கிறனோ பார்த்துக்கலையோ வீட்டில் இருக்கணும். நான் இருந்தால் மாடு மாடு மாடுன்னு என்னமோ தலையில் தூக்கி வச்சுட்டு எந்நேரம் மடியில் படுக்க வச்சு கொஞ்சிற மாதிரி. அது ஏதோ அப்படியே பிடிக்குது, அப்படியே போகுது.
பாருங்க, இதெல்லாம் வீட்டுக்கிட்ட மாடு காட்டுக்குள்ளே கட்டி வச்சிருந்து போட்ட தட்டு எவ்வளோ பெருசாக இருக்குது. அது காட்டுக்குள்ளேயே கட்டினா பரவாயில்லையாம்மா, இனிமேல் காட்டுக்குள்ளே கட்டிடலான்ட்டு இருக்கிறேன், கட்டுத்தரையில் கட்டாமல். ஏன்னா அது யூரின் போய் சாணியெல்லாம் போட்டுச்சுன்னா நல்லா வருமாமா. இது அப்படி வளர்ந்த தட்டு தான் இது. மற்ற பக்கம்லாம் இடுப்பளவுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். மேடம் ரெடி ஆகிட்டாங்க, மேடம் ரெடி ஆகிட்டாங்க சாப்பிட்றக்கு போடுவேன்னு சொல்லிட்டு. சரி போட்டு போவோம். கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு போயிட்டுங்களா? இது பாருங்க, நிறைய பூடு இருந்துச்சு. என்னதுன்னா இந்த மாதிரி ஆகாவளி பூடு தான் இருக்கும். என்னது என்னமோ பூடே பேர் வர மாட்டேங்குதே அந்த பூடு. அதெல்லாம் கத்த கத்தையாக அறுத்து வச்சு அப்படியே போட்டு வச்சிருக்குது. இது நிறைய போட்டாலும் சாப்பிட மாட்டாங்க மேடமு. இங்கே சாப்பிட்றக்கே அவ்வளோ முடையாக இருக்குது அட்டுக்குது, என்னன்னு தெரில. இவ எப்படி இருந்தவோ எனக்கு மனசே அவ்வளோ வருத்த வருத்தமாக இருக்குது. சரி பரவாயில்ல, என்னால் முடிஞ்சது நான் பார்த்துக்கிட்டு திருப்தியாக சந்தோஷமாக நான் இருக்கிறேன் நான் நினைக்கிறேன். அது ஒரு கெட்ட நேரம், நான் என்ன பண்ணுறது? அப்படி இருந்த மாட்டை நான் எப்படி வச்சுருக்கேன்னு நினைக்கும் போது நினைக்கும் போதெல்லாம் பார்க்கும் போதெல்லாம் வத்து வத்து அடிச்சுக்குவேன். அவங்க மகள் வாங்கி வந்த வரம் எப்படின்னா புடக்கா மாதிரியே இருக்கிறது தான். ஏன்னா அவளை நான் எப்படியோ திறமை வச்சிருக்க போகிறேன்னா இல்லையான்னு கேட்டால் இல்லை. மேவு இருந்துச்சுன்னா நல்லா மேய்ஞ்சிக்கலாம், மாற்றி மாற்றி கட்டிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேவு இல்லாத காலத்தில் வைக்கப்பில் போட்டால் எவ்வளோ வேணாலும் வாங்கி போட்டுடலாம், அதுவும் பிரச்சனை இல்லை. தட்டு மட்டும் கேட்கக்கூடாது நம்மக்கிட்ட, தட்டு மட்டும் கேட்டால் தான் பிரச்சனை. மேடம் சாப்பிட்ருக்காங்க, அப்படியே கிடக்குது. என்னங்க மேடம்? குடி மேடம். என்னடா வாழைப்பழம் தர அப்புறமா? சரி பை போகிறேன். இது இப்படியே பழகிருந்த கண்குட்டி. ஏன்னா அந்த மாதிரி தான் பாவம் இருக்கிற இடத்துக்கு இவ குழந்தையிலேருந்தே பழகிட்டா. ஏன் அவங்க வேற பக்கம் இருந்து வந்தவங்க தானே.
சாக்லேட் மெல்ட் பண்ணி ஊற்றினா நல்லா இருக்கும்ல.
அந்த கோணை பீரோலுக்குள்ள ஃப்ரிட்ஜில் அதை எடுத்து ஊற்றிக்கோ.
என்னது அது நல்லாவே இருக்காது. ஏன் இப்படி வருது?
தெரியல ஏதோ வந்ததேன்னு வேறு. நான் ஒன்றுமே வராது அக்கட்டால தான் ஊற்றணும்னு நினச்சேன்.
கொல கொலன்னு இருக்குது ஒன்று அடியில்.
ம் ம் என்னத்தினாலும் தெரியல பாப்போம்.
கால் எடுத்துருங்க போல.
ஐயன் அரிசியெல்லாம் வாங்கிட்டு வந்து சோறாக்கி ஆத்தாளும் ஐயனும் எனக்கு அமுச்சி இருக்குது.
அப்புறம் அவங்களே சோறு ஆக்கிடுவாங்களா? அப்புறம் என்ன?
சாரி.
சாப்பாடு அரிசி இருக்காது, வாங்கிட்டு வந்து தான் ஆக்கணும்.
அம்மா, என் மூளையே சரியில்லை.
அரிசி, ராகி, கம்பு, சோளம் இதெல்லாம். அப்போது அப்புறம் ஏதாச்சும் சந்தையில் போய் வாங்கிட்டு வந்தாங்கன்னா எல்லாத்துக்கும் பங்கு எடுத்து கொடுத்துருவாங்க.
எனக்கு வயிறு
அவங்க அவங்களுக்கு எடுத்து கொண்டு ஒளிச்சு வச்சுக்கிறது சாப்பிட்றது.
ஊசி கொஞ்சம் தள்ளிக்கோ.
ஆ
ஓ, அந்த காலத்துலேருந்தே ஒளிச்சு வச்சு தான் சாப்பிடுவீங்களா?
ஆமாம்.
ம்.
உனக்கு இன்னொரு தலைமானி இருக்குதுல்ல, அதை எடுத்து படுடி. எனக்கு தலைமானி வேணும்.
ஏன் நாலு தலகாணி இருந்து வந்துடுதே, அப்பாவுக்கு தலகாணி இருக்குது இல்லையா, எல்லாம் நாலு தலகாணி எடுத்துட்டு வந்துடுது.
அம்மா, எனக்கு இரு இழுத்து படுக்கணும்.
விட்டுக்கோ, நடுவில் வருது சாமி.
நான் பேசுறது சூப்பராக இருக்குதா?
அதனால் ஐயனை அடித்து போட்டார்.
ம்.
ஊரை சுற்றிட்டு வருது, இடிச்சு போடு.
ஏன்
ஊரை சுற்றிட்டு வந்து அப்புறம் மண்டி போட்டுக்கிட்டே போய் அமுச்சி பிடிச்சி கட்டிச்சாமா.
அட கருமத்தை
ஆ
ஏன்
இல்லைன்னு இடிச்சு போடுமா?
ஆ ஆ அப்புறம் அம்ச்சியோட ஆத்தா அம் அம்ச்சி எங்கேயாச்சும் போயிட்டு வந்து போயிட்டு இருந்துன்னா கோவம் வந்துருமாமா அந்த அம்ச்சியோட ஆத்தாளுக்கு.
ஆ ஆ ம். ஆருக்கு? ஆ.
அந்த ஆத்தா போய் அவுத்துட்டுருமாமா மாட்டை.
அருமை. ஓ, அமுச்சியோட ஆத்தானா அம்மத்தாளா அப்பத்தாளா?
ஆமாத்தா,
ஆஹ.
அப்பத்தாளா ஆத்தாளா தெரியாது.
ஆ.
ம்.
ஏன் அந்த மாட்டை அப்புறம் யார் பிடிச்சி கட்டுவா?
மண்டி போட்டுகிட்டே போய் ஆத்தா பிடிச்சிக்க. நம்ம கொல்லாத்தா தான் இப்போ இருக்கிற ஆத்தா தான் கட்டுமாம்மா.
அப்புறம் யார் அதை கட்ட? ஒரே இடத்துலயே தான் இருக்குமா?
ஒரே இடத்துலன்னு இல்லை, எல்லாரும் பிடிப்பாங்க. வேணும்னு அந்த ஆத்தா போய் அவுத்துட்ருமாமா.
அப்ப இருந்தே உங்க அம்மிச்சிக்கு சோறாக்குற வேலையும் துணி துவைக்கிற வேலையும் தான். அதனால தான் நான் அதை மட்டுமே பண்ணிட்டு இருக்குது.
ஆமாம், நெசந்த நம்ம வீட்டில் வந்து வேணா நீ நீ வேகத்தில் இருக்கையில் நல்லா வேலை செஞ்ச தோட்டத்தில்.
எல்லாத்துக்கும் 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 நீ தான் துணி துவைப்பியா?
எல்லாரும் அமைச்சி துவைக்கி ருக்குமணி துவைப்பா. அத்தனை பேர் துணி நான் துவைக்க முடியுமா?
ஆஹ. அதுதானே கேட்குறேன்.
ஆஹா. சமையல் வேலையை மட்டும் ஃபுல்லாக நடக்கும் எல்லாத்துக்கும்.
ஆ. எத்தனை வயசுலேருந்து சோறாக்குற?
மண் சட்டியில் ஓ ஆ எல்லாம் இந்த இந்த தட்டைப்பயிறு, பச்சைப்பயிறு, கொள்ளு, பருப்பு,
என்ன சோறாக்குற? ஃபஸ்ட்டு என்ன சோறாக்குன? இன்னும் அதே தான் நானும் ஆக்கிட்டு இருக்கிறேன். ஆ.
அதுவே அதே அதே எல்லாமே.
ம்ஹும்.
அப்புறம் என்ன வயசு இருக்குன்னு தெரியுமா? உன்னோ உன்னோட வயசோட ரெண்டு ஒரு வயசு கம்மியாக இருக்குது. அப்படின்னு சோறாக்குறேன் நான்.
ம்ஹும். சோறு மட்டும் தான் ஆக்குவேன்.
ம்.
அது வரைக்கும் என்ன பண்ணுவ?
சோறாக்கி விலை கழுவி கூடி தள்ளுவேன்.
ம்.
கூடி தள்ளுறது முக்கால்வாசி சித்தி செஞ்சிருவா.
ஆஹ.
சித்தி இந்த வாச தொளிக்கலின்னா அப்பச்சி எடுத்து சாணியை கரைச்சி தொளிப்பார் தொளிப்பார். அப்புறம் போய் பிடுங்கி வாங்கி தொளிப்பாங்க.
அவன் எந்திரிச்சு சோறாக்குறல்ல, நீங்கள்லாம் என்ன பண்ணுறீங்க அப்படிம்பாரு எங்கள் அப்பா.
ஆ. ஓ, உங்கள் ஒப்பனுக்கு செல்ல பிள்ளைய நீ.
ஆமாம்,
ம்.
செல்ல புள்ள.
ஆ. உங்கள் அம்மாளுக்கு செல்ல பையனாரு.
அம்மாளுக்கு செல்ல புள்ள எல்லாருமே. அம்மா தான் அம்ச்சி ஒருத்தரும் பேச மாட்டாங்க. இவனை இவனை எப்படி பேசுமுன்னுக்கிற ஐயோ வேடியை கீடியை பார்த்துட்டு அவன் சண்டைக்கு வந்துடுவான்.
ஆற
அப்புறம் அவனைத்தான் பேசுகிறாங்க.
ஆறைய ஐந்து கரத்திலை வைத்தான்.
இவர் படிப்பாளி, ரொம்ப படிப்பாளி.